இவங்க எல்லாரும் நடிச்சு ஆடியன்ஸை கவர் பண்ணாதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ் என்னோட நடிப்பை விட. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இல்லை, என்னுடைய எல்லா படங்கள்லையுமே என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஆஹ் எல்லா படங்களும் வித்தியாசமான கேரக்டர்ஸ்ல கண்டிப்பா கூட டிராவல் பண்ணுவாங்க. ஸோ அது கண்டிப்பா உறுதி. ஆஹ் அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றதை நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். அடுத்த படத்துல
சொல்லிட்டாங்கண்ணே, இருக்காங்கன்னு.
சரி, அடுத்த படத்துல இப்போ இந்த படத்துல நானும் மேகா ஆகாஷ் தான் மறுபடியும் பண்றோம். சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வைப்பா.
ஓகே, லவ் சீன்ஸ்
ஸோ எல்லாருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி டைம் இல்லை. நீங்க ஏதாவது நீங்க பேசுறதா இருந்தா கொஸ்டின்ஸ் எதுனா இருந்தா நம்ம கொஞ்சம் ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம்.
Santhanam சார்,
வந்துட்டீங்களா தலைவா? ம் இல்ல, தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருந்தோம். ஆக்சுவலா வடக்குப்பட்டியில இருந்து அந்த சைடு போயிட்டோன்னு. பட் இப்போ அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பா பண்ணா பண்ணுவோம்.
இல்ல
santhanam சார், சார் இது ஆத்திகருக்கான படமா நாத்திகருக்கான படமா?
அது நீங்க பாக்குறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆத்திகரா பாத்தீங்கன்னா இது ஒரு ஆத்திகர் படமா தெரியும், நாத்திகரா பாத்தீங்கன்னா இது ஒரு நாத்திகர் படமா தெரியும். ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சடு, எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணுன்றதுனால அப்படி ஒரு கிளைமேக்ஸ் தான் டைரக்டர் வச்சிருக்காரு. நீங்க ஆத்திகரா நாத்திகரா? அப்ப சாமி படம் தான்.
santhanam சார், santhanam சார், அதே மாதிரி ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க, இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க. ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்ல லவ் சீனோ இல்ல. அதை இப்ப கேட்டீங்க. அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஜனரஞ்சகமா பிரமாதமா இருந்தது. அந்த விஷயம் எங்களோட அந்த ஃபீலிங்கையும் புரிஞ்சுக்கிட்டு
இல்ல உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கும். யாருன்னா பார்த்தாங்கன்னா இவன் மனசுல இருக்கிறதெல்லாம் அவன் மூலமா கேட்கறாங்க. இல்ல இப்போ நான் சொல்றேன், இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல வர பேய் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு. இவங்களோட எந்த சீனுமே இல்லதான். நான் அதான் கேட்டேன் கார்த்திகிட்ட, இவ்வளவு உங்களை பேர் தான் வச்சிருக்கேன், ஆனா இந்த ரசனை வர மாட்டேது, நான் என்ன பண்றது? அதனால அடுத்த படத்துல கண்டிப்பா வச்சிருக்காத்து கேட்டுங்க. அவங்க கேக்குறாங்க, நான் கேட்கலங்க.
ஆக்சுவலா இந்த படத்துல வந்து பெரியார மீன் பண்ணி கொண்டு போற மாதிரி போயிட்டு கடைசியில வந்து கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் ஆனா சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உண்மையா இருந்தது. ஏன்னா குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா பல கோயில்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. நீங்க எந்த கோயில குறிப்பிட்டு இதுல காமிச்சிருக்கீங்க?
அதான் காமிச்சிருக்கேன், கண்ணாத்தா கோவில்.
இல்ல, மேல்மருவத்தூர் மேல்மருவத்தூர் கலாய்ச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல, நீ இந்த கொஸ்டினை வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போற போல. அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல. எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு. அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம்.
கடவுள் இருக்காரா இல்லையாண்ணே?
உனக்கு எப்படி தோணுது?
இல்ல, உங்க நீங்க தான் கடைசியில கடவுள் இருக்கு.
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு, இல்லாதவங்களுக்கு இல்ல. சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவா தான் வச்சிருக்கோம். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
சார் இந்த படம்
நான் சாமி கும்பிடுறவன், நான் ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன். இப்ப கூட கையில கயிறு கட்டிட்டு இருக்கேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிக்கவே மாட்டேன். அதனால
சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த முன்னாடி ஆன அவர் கேட்டார்ல அந்த இஷ்யூ, அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா?
ஆமா, இல்லைன்னா இது வந்து வெற்றி படமா இருக்காது, யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க, கை தட்டி மாட் கை தட்டி இருக்க மாட்டாங்க, ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது, நீங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க. நீங்களே இந்த கேள்வி இப்ப இப்ப கேட்டிருப்பீங்களா, வேற ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க. அதனால அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க. அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி, அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி, இப்படி நம்ம லவ் ராம் காமெடிலாம் போகலாம். ஆனா ஒரு சோசியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம். டைரக்டரால ஈஸியா பண்ணவே முடியாது. ஏன்னா சோசியல் கண்டென்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும். ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க. நாத்திகரும் என்ஜாய் பண்றாங்க, ஆத்திகரும் என்ஜாய் பண்றாங்க. ஸோ அதுக்கு உண்மையிலேயே டைரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும்.
அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு.
சார், அடுத்து நீங்க ஆர்யா படம் நடிக்கிறீங்களா
அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம்ல படத்துல வர்ற மாதிரி.
உண்மைதான். இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பாரு, பண்ண மாட்டேன்ல. அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் ஒருத்தர்கிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான். அவங்க பேர்லாம் சொல்ல மறந்துட்டா, கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவர்கிட்ட இருந்து வாங்கினேன்ட்டு.
சார்?
அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவன் ஏதோ ஒன்று பண்றான், அதை கண்டுக்காதீங்க. ஆஹ்
ரெட் ஜெயின்ட் போட்டு போது ஆட் வந்தது.
ம்
திடீர்னு மாற்றத்துக்கு காரணம் அந்த பெரியாருங்கிற அந்த பேர் சொன்னாங்க.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறுச்சு. இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணும்ன்றது, அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி.
ஆமா, அதுல என்னென்ன இருக்கு?
சார், அடுத்து நீங்க ஆர்யா படம் நடிக்கிறீங்களாமே, அப்படியா? ஆர்யாவும் நீங்களும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட்.
ஆமா ஆமா, அதுல ஒரு ஹீரோயின் கிடைச்சிட்டாங்க, இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல. கொஞ்சம் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்க பத்திரிகை உலகின் நயன்தாரா மட்டும் இருக்கீங்க, அனுஷ்கா காணோம். அனுஷ்கா வரலையா?
சொன்னாங்க
ஏன் அதை விட முக்கியமான இது.
டிடி ரிட்டர்ன்ஸ் ஒரு மாஸ் ஹிட், இதுவும் ஒரு மாதிரி இந்த மாதிரி படங்கள் தான் உங்ககிட்ட இருந்து மக்கள் விரும்புறாங்க.
ஆஹ்
ஒரு ஆக்ஷன் இது படங்களோட
இல்ல, எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இறுக்கமா இருக்கவங்க, ரொம்ப சோகமா இருக்கும், ரொம்ப பிரச்சனைங்க. மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் கிட்ட ரொம்ப இறுக்கம் தான் இருக்கு. எல்லாருமே முகத்துல ஒரு சோகம், ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை. அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. நான் என்னோட சின்ன வயசுல ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கு அது வந்து பாலாஜி அண்ணனோட சேர்ந்தேன். அப்ப அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தாரு. அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மன்மதன் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ என்னோட நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், சிரிக்க வைக்கணும். அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு. அப்போ அதை நம்ம செய்யணும் அப்படின்றதா என்னோட நோக்கமா இருக்கு. அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம், கவலையை மறந்து என்ஜாய் பண்ணலாம். இது மட்டும் தான்.
தொடர்ந்து இருக்கும்.
Santhanam sir, Santhanam sir, Santhanam sir, இங்க பாருங்க.
ஆ
உங்களுக்கு லெஃப்ட்.
ஆ சொல்லு சொல்லுங்க.
சார், படம் ஃபுல்லா சூப்பரா இருக்கு. ஆனா வந்து கட் சீன் விட அதை விட நல்லா இருக்கு. ஏன் அது நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா, இல்ல வந்து டைரக்ட் பண்ண வேலையா அது?
ஆ இல்ல இல்ல என்னன்னா ஒரு ஒரு ஃபுல் லென்த் பார்க்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியா போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ள போனா கொஞ்சம் லேக் ஆகும். அப்போ அதை வந்து எடிட்டர் எங்க கரெக்ட் அவரு எடிட்டர் சாரா அவர் கையில இருக்கு, எங்க கையில கிடையாது. அவரே வந்து கட் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க. இல்லைங்க இது காமெடி நல்லா இருக்கு, ஆனா பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த கத்திரி.
santhanam சார், அதே மாதிரி முன்னாடி எல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பரா வர்றப்ப கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும். இப்ப நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா பெர்சியஸ், மாறன், ஏன் ரவி மரியா சார், கூல் சுரேஷ், இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாற்றம் எதனால, எப்போல இருந்து நிகழ்ந்தது?
இல்ல இப்போ ஒரு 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 காமெடினா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும், அதுக்கு ஸ்பேஸ் தரணும். நானும் பேசுவோம் காமெடி, அவரும் பேசுவார், இவங்களும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆயிடும். அதனாலதான் நிறைய படத்துல நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க, ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆயிடும். என் மேல பஞ்சு முடியணும், இல்ல நான் தான் பஞ்சு பேசுவேன் அப்படி அது பண்ணக்கூடாது. அங்க ஒருத்தர் செட்டிலா பிளே பண்ணணும், மத்தவங்க அதை யார் பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும். அப்பதான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதை நான் இந்த படத்துல பண்ணேன். இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன். என்னுடைய ரோல் நான் பண்ணிட்டு சுத்தி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்றது. ஸோ இதுதான் காமெடியோட ஃபார்முலாவே. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா இருந்தாலும் சிரிப்பு வரும். நீங்களும் நானும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா அப்படி இருக்கும். ஸோ அது அந்த ஒரு
santhanam சார், இப்ப ரஜினி சாரை வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, சங்கின்னு விஷயம் சொன்னாங்க சார்.
ஆஹ் யாருங்க? சரி அண்ணன் அண்ணன் கேட்டு முடிக்கிட்டு அப்புறம் இது வந்து சரி அண்ணன் கேளுங்க, நீங்க கேளுங்க.
உங்களால கேட்க முடியல, அதான் நாங்க கேட்கிறோம்.
ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலண்ணே. இல்லண்ணா படம் படம் பாத்தீங்களாண்ணே? படத்துல அந்த பையன்கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா. அதாவது சொல்ல கடவுள் இருக்காரான்னுவாங்க. நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், பானை செய்யறேன், நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான். அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு, நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க. சி இது வந்துட்டு நம்ம வந்து இல்லைண்ணா இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி என்ன பேர் வேணாலும் வைக்கலாம் நம்ம படத்துல. ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன், நானும் அவரோட ஃபேன். டிக்கிலோனான்றது அவரோட டயலாக். அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக். இதுக்கப்புறம் நானும் ஆர்யா நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சிருக்காங்க. இதே இந்த ஒரு டயலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமின்னு ஏன் வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்.
அண்ணா, ஒரு கொஸ்டின் தான் சொன்னீங்க, நாலு கொஸ்டின் கேட்டுக்கிறீங்க சார்.
அண்ணா
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
இல்ல இல்ல அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சிரு. அண்ணா உங்க பேர் என்னண்ணே? அண்ணாதுரை. அப்ப நீங்க வந்து ஏடிஎம்கேல வந்துட்டு இதுவா இருக்கீங்களா?
டிஎம்கே டிஎம்கேல இருக்காரு.
ஆ, டிஎம்கே வந்துட்டு ஏன் நீங்க அண்ணாதுரைன்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன இதா அடுத்த கொஸ்டின்
அண்ணா, சோசியல் மீடியால வந்து சங்கின் வந்து ஒரு பெரிய ஆக்டர் சொல்லியிருந்தாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேரா மேட்டர் எடுத்துட்டு வந்து உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு?
சங்கின்றது என்னங்க? இப்ப நான் கூட ஆரம்பிச்சு ஆனா ஏதோ முடிச்ச லாஸ்ட் கொஸ்டினா.
இல்ல, டைரக்டர் பேசிட்டு இருக்கும்போது வந்து சொன்னாரு, சந்தானம் சொன்னாரு, உண்மையாலுமே ஹீரோயின் மேகா அழகா இல்ல மேகா அம்மா அழகா?
வேக அம்மா அழகுன்னு யார் சொல்லுது? நானா டைரக்டரா? இல்ல இல்ல, கண்டிப்பா ரெண்டு பேருமே அழகுதான். சோ அதனால ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருமே சந்திச்சதுல. ஆஹ் ரொம்ப இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ் வெற்றி சக்சஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.